ஹே காய்ஸ், நீங்கள் மதுரை அழகர் கோவில் வந்த பிறகு வேறு எங்கேயாவது சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கிற இந்த குகையை நீங்கள் பார்க்கலாங்க. இது மதுரை அழகர் கோவிலில் தான் இருக்குது. ஸோ அழகர் கோவிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் வந்தீங்கன்னா கிடாரிப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. ஸோ ஊர்லேருந்து அப்படியே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஆஃப் ரோடு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த மலைக்கு அடிவாரத்தில் இறங்கலாங்க. இந்த மலையில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்குது, அப்புறம் பல சமண முனிவர்கள் வாழ்ந்த ஒரு இடம் இருக்குது, அப்புறம் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. அந்த மலை முழுக்கே நீங்கள் பார்க்கலாம். ஸோ செம்மையாக இருக்கும். இதுதான் என்டோட பாயிண்ட்டு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு ஒன்று இருக்கும், ஆனால் தற்காலத்தில் அழிச்சிட்டாங்க. சரி ஓகே, இங்கேருந்து நம்ம படியேறி போனோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொஞ்சம் மேலே ஏறி போயிடலாங்க. சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு வயசு வித்தியாசம் பார்க்காம மேலே ஏறி போகலாம். ஸோ வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சமணர் வாழ்ந்துட்டு வந்த அந்த இடம், அப்புறம் அந்த சிவலிங்கம், இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதாங்க இந்த குகையோட இன்ட்டோட பாயிண்ட்டு. ஸோ இந்த குகையில் நீங்கள் எங்கே உத்து பார்த்தாலும் சரி சிவப்பு கலரில் நிறைய பெயிண்டிங்ஸ் இருக்கும். இந்த பெயிண்டிங்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா எகிப்தோட கடவுளான தோத்து வரைக்கும் கொண்டு போகும். ஸோ இங்கே நிறைய தமிழ் கல்வெட்டுகள் இருக்குது, நிறைய மகாவீரரோட சிற்பங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாங்க. ஸோ உங்களுக்கு.